Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெண்டே முட்டை வச்சு ஒரு டேஸ்டியான முட்டை பஜ்ஜி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பஜ்ஜி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பெரிய முட்டையாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க, சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எண்ணெயை கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண முட்டையை இப்போ ஆம்லேட்டாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக சேர்த்ததும் இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி ஒரு மூடியோ ஒரு டம்ளரோ வச்சு ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம பீஸ் நல்லா ரவுண்டாக அழகாக ஷேப்பாக வரும். இப்போ திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆப்போசிட் பீஸும் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முட்டை ஆம்லேட் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆம்லேட்டு ரவுண்ட் ஷேப்புக்கு எடுக்க ஈஸியாக வருது பாருங்கள். இதே மாதிரி எல்லா முட்டையும் ஆம்லேட்டாக ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு கட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு Cup கடலை மாவு சேர்த்து கூடவே ஒரு Cup கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, 2 பிஞ்சளவு சமையல் சோடா சேர்த்து, கடைசியாக கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பஜ்ஜி பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோன்னே அதிகம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள்.
நம்ம மாவு கட்டிகளே இல்லாமல் இந்த அளவுக்கு பஜ்ஜி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பஜ்ஜி பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஆம்லேட்டை இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணி ரெண்டு பக்கம் பரவாயில்ல மாதிரி டிப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த ஆம்லேட் பஜ்ஜி எப்படி பூரி மாதிரி புசு புசுன்னு உப்பி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான முட்டை ஆம்லேட் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது வீட்டில் ரெண்டே முட்டையை வச்சு இந்த மாதிரி பஜ்ஜா செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் டிப்ஸ் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.